பிப்ரவரி பதினாறு மதுரையில் திராவிடர் periyar கழகம் நடத்தும் சாதி மறுப்பாளர்கள் சங்கமம். தலைமை திராவிடர் periyar கழக தலைவர் மாப்பா மணியமுதன். இடம் சோகோ அறக்கட்டளை, கே கே நகர், மதுரை. நேரம் மாலை ஐந்து மணி. சாதி மறுப்பாளர்களை சாதிக்கு எதிராக ஒன்றிணைவோம்.
ஊர்லலாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாதான் வானம் ஏறி வைகுண்டம் போனானா.
இப்போ எதுக்கு இங்கே சொல்லிக்கிட்டு இருக்காத? யார் வைகுந்தம் போனாப்ப? யார் கோழி பிடிச்சாப்ப?
அப்படி ஒரு இல்லை, அப்படி ஒரு மொமெண்ட் நடந்திருக்கு அமெரிக்கால.
எங்க அமெரிக்காவுக்கும் என்ன இப்போ என்ன இன்டர்நேஷனல்? நேற்று நேஷனல் நியூஸு, இன்னைக்கு இன்டர்நேஷ்னல் நியூஸா?
அவ்வளோதான், நான் ஷிஃப்ட் ஆகி வந்துக்கிட்டே இருக்கேன். நம்ம போர் அடிக்குது இல்லை நமக்கு, நம்ம ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ஸ்டெப்பு போடலாம்.
என்ன அங்கே என்ன அங்கே என்ன
ஒன்றும் கிடையாது, உள்ளூரில் மிதி வாங்குறது பத்தாதுன்னு ஜி வண்டி ஏறி போயிருக்காப்புல அமெரிக்காவுக்கு.
ம்
அங்கே நிப்பாட்டி வச்சு கலாய்க்கிறாங்க, லிட்டரலாக தற்கூரி அப்படிங்கிறாங்க.
என்ன கலாய்க்கிறீங்க? தற்குறியா?
ஆமாம்,
தற்குறினா சீமான் மட்டும்தான்டா அது.
தமிழ்நாடு அளவில் சீமான், இந்திய அளவில் நம்ம மோடி.
ஓகே, மோ
அது இப்போ அப்படியே ஸ்டாண்டர்ட் உயர்ந்து சர்வதேச அளவில் சர்வதேச தற்கூரி.
நீ மோடியெல்லாம் போய் எப்படிலாம் திட்டக்கூடாது.
அப்போ ஏன் நான் திட்டலைண்ணே, அப்படி டீல் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறேன் நான்.
அவர் டீல் அப்படியா?
ஆமாம், லிட்டரலாக யார் தெரியும்ல, ட்ரம்ப்பு.
யாரு? ட்ரம்பா? அதுவும் உலக தற்கூரி. அது அது வந்து இதை ட்ரோல் பண்ணுதா?
அதுவே பெரிய ட்ரோல் மெட்டீரியல். அது ஒருத்தர் troll material.
Very interesting, very interesting.
இதுக்கே வெரி இன்ட்ரெஸ்டிங்னா இப்படி பத்திரிகையாளர்கள்லாம் கூப்பிட்டு வம்பிழுத்துருக்காங்க மோடியை, அமெரிக்க பத்திரிகையாளர்கள்.
அப்புறம் இந்த எந்த பத்திரிகையாளர்கள்? அமெரிக்கா யார் நம்மளையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது மட்டும் இல்லாமல் இதை எப்படி கம்போஸ் தருதுன்னு தெரியாமல் இதே எடுத்து போட்டு ஐயா மாஸ் அப்படின்னு பிஜிஎம் போட்டுருக்கிறானுங்க நம்ம மத்தியம் ஒரு குரூப்ஸ்.
மதியம் வரும்னா
மதியம் மதியமர் தெரியாதா? மதியமர் தெரியாதா?
மதியம்
நான் அதோட குரூப்ஸ் எல்லாம் இங்கே வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. இதில் ஏகப்பட்ட ட்ரோல் கண்டென்ட்டுகள் நமக்கு கிடைச்சிருக்கு.
ட்ரோலை எப்படி அவனுங்க கொண்டாடுவாங்க எனக்கு புரியலையே. ட்ரோல்னா எல்லாருக்கும் தான் ட்ரோலு.
தெரிஞ்சாதானே, அது ட்ரோல்லே தெரியாமல் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க.
ஓ, சர்க்காசம்.
ஏன்னா அவங்க வந்து பிறவிலேயே அறிவாளி இல்லையா, அதனால. இது மட்டும் கிடையாது, நமக்கு நிறைய மாத்திரைகள் இந்த வீடியோவில் கிடச்சிருக்குது. ஒவ்வொரு மாத்திரையாக பொழந்து பார்க்க போகிறோம், அது பார்க்க போகிறோம்.
அப்படி என்னதான் ட்ரோல் பண்ணாங்க?
டெலிபிராம்டர் அப்படிங்கிற ஒரு டிவைஸ் இல்லைன்னா ஜியோட வாழ்க்கையிலேருந்து அரசியல் அப்படிங்கிறத கழிச்சிடலாம்.
டெலிபிராம்டர்.
ஆமாம், டெலிபிராம்டர்
ஆமாம், இன்னொன்று ஒன்றும் இன்னொன்றும் பாகிஸ்தான் பசுமாடு
என்னது? கலவரம், பாகிஸ்தான் பசுமாடு, மூணு பர்சன்ட் இதெல்லாத்தையும் கழிச்சு விட்டோம்னா பதினெட்டு பர்சன்ட், சாரி பதினெட்டு பர்சன்டேஜ் இதெல்லாம் கழிச்சு விட்டோம்னா ஜிங்கிறதே இருக்க மாட்டார்.
டாலர் ஆ இதெல்லாம் இல்லைன்னா அவர் லைஃப்பில் ஒன்றுமே இல்லை. மூணு பர்சன்ட் மூணு பர்சன்ட் சேர்த்துக்க.
ஆமாம், அதையும் சரி, அது வேற மூணு பர்சன்டேஜ். இதெல்லாம் கழிச்சிட்டோம்னா ஜிங்கிறவரே ஒருத்தர் இருக்க மாட்டார். அவருடைய அரசியல் வாழ்க்கைங்கிறது ஒன்று இருக்காது.
என்ன நடந்து எதுக்கு போனாப்புல என்ன பஞ்சாயத்துக்கு போகணும் இல்லை.
வண்டி ஏறி அமெரிக்கா
இப்போ நம்ம நம்ம லோக்கல் பாலிடிக்ஸ் பேசி, நேஷனல் பாலிடிக்ஸ் பேசி, இன்னைக்கு இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸ் அளவுக்கு நம்ம பேசுகிறோம்.
ம் வந்திருக்கோம். ஆமாம், போர் அடிக்கிறதுல இப்போ நம்மளே ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணும்ல.
ஆ பாரு, போர் அடிக்கிறதுக்கெல்லாம் பேசக்கூடாது. இதெல்லாம் ரொம்ப அபத்தமான இல்லை இல்லையா?
ஒருத்தன் போர்
ஏதாவது ஒரு ஏதாவது தேவை இருக்கணும், இல்லை ஒரு நீடு இருக்கணும். போர் அடிக்கிறதுக்கெல்லாம் பேசுறதுக்கு பார்க்கறதுக்கு அவங்க ஆள் இல்லைப்பா.
இது இந்த ஃபுட்டேஜை போடுறேன், அது நீடு இருக்கா இல்லையாங்கிறத பாருங்க.
சொல்லுங்க.
I ask whether you discussed at all today the case of Gautam Adani, who's uh, one of well, the wealthiest men in Asia and perceived as an ally of Prime Minister Modi. Prime Minister Modi, have you asked the president to take action on that case? Thank you.
நம்மால் மைக்கை பார்த்தாலே ஓ my God அப்படிம்பாரு.
என்ன என்ன ஏன் எதுக்கு சிரிக்கிறீங்க?
ஏன் சிரிக்கிறோமா?
எதுக்கு சிரிக்கிறீங்க புரியல.
ஒன்றும் இல்லை, மைக்கை போட்டு ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ண விட்டாங்க.
என்ன சொல்லியிருக்காரு? சரி,
நம்ம ஊர் சாம்சங்கிகள் மாதிரி கிடையாது, அங்கே பத்திரிகையாளர்கள் உங்க அவங்க என்ன பொஸ்க்குன்னு பிடிச்சி கேட்டு விட்டாங்க. ஏங்க என்னங்க உங்கள் நண்பர் அதானி மேலே இப்படி ஒரு ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது, அந்த விவகாரத்தை பற்றி நீங்களும் ட்ரம்ப் சந்திச்சப்ப ஏதாவது பேசுனீங்களா, ஏதாவது பேசுனீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஆமா. ம், அது என்ன சொன்னாப்புல?
உடனே ஆனால் வந்து வீடியோவில் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கேட்க பக்க அப்படியே முழிச்சிட்டு ரெண்டு தலைவர்கள் சந்திச்சுக்கிறப்போ நாங்கள் பர்சனல் மேட்ரு பேசுறது இல்லை அப்படின்ட்டாப்புல.
பர்சனல் மேட்ரா?
ம்
என்ன பர்சனல், எது பர்சனல், ஏன் அப்படி சொல்கிறாப்புல?
அதானி மேட்ரு, அதானி ஊழல் மேட்ரு பற்றி பேசுனீங்களான்னு கேட்டேன்.
அதானி ஊழல் மேட்ரு பர்சனல் மேட்ருங்கிறாரா?
ஆமாங்க.
அது கரெக்டாக தானே பேசியிருக்காரு.
எப்படி ஏன் இதே பண்ண பர்சனல் வரும்? அது ஊழல் இல்லை.
அதான் பர்சனலு.
ஓ, ஊழலே பர்சனலா இருக்கு.
அதாவது தனக்கான ஊழல் செஞ்சிருக்காருன்னு சொல்லாப்புல அவரு.
ஓ, அதானி தனக்காக ஊழல் செஞ்சிருக்கிறான்.
உங்க உங்களுக்கு தானே புரியல. அது தலைவன் கரெக்டா சொல்லியிருக்காப்புல. அதானி யாருக்கா ஊழல் பண்ணாப்புல?
அது தெரியலையா ஆமாங்க.
இந்தியாவுக்கா பண்ணாப்புல.
இந்தியா யாருக்கு? இந்தியாக்காவா?
இந்தியா யாரு?
இந்தியா யாரு?
டூ ஜி தானே. இந்த ஜி அந்த ஜி ரெண்டு ஜி தானே.
ஓ, டூ ஜி Amit Shah ji, Modi ji.
ஆமா, அவ்வளவுதானே.
இல்லை, இதை தான் வந்து டெல்லியில இருந்து ஒரு ஆள் சொல்லிக்கிட்டு இருந்தாப்புல, நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால்.
யாரு? அப்படியா? அதை போய் கெஞ்சிரா கெஜ்ரிவாலுக்கு நான் யோசிக்கிறேனாடா.
ஆமா,
பரவாயில்லண்ணா.
நீங்க நல்லா புரிஞ்சுங்க, அதானியோட காசுலாம் அதானி காசு கிடையாது, அதெல்லாம் நம்ம அவர் இது பார்த்துங்க அப்படின்னாப்புல.
சரி, என்னதான் பதில் சொன்னாப்புல அதுக்கப்புறம் அவரு?
அவ்வளவுதான் பதிலே. அது பர்சனல் மேட்டர். நாங்க ரெண்டு நாட்டு தலைவர்கள் பேசிக்கிறப்ப பர்சனல் மேட்டர் தான் பேசுறது இல்லை அப்படி. அதானியோட ஊழல் பத்தி பேசுனியா பேசலையானா, இல்லை அது சட்ட விவகாரம், அதை பத்தி பதில் சொல்ல விருப்பம் இல்லை, இல்லை அதை பத்தி கேட்காதீங்கன்னா ஒரு லாஜிக்கு. அதெல்லாம் விட்டுவிட்டு பர்சனல் மேட்டர் பேசாதனா இப்போ எது பர்சனல்? அதானி உங்களுக்கு பர்சனலா, இல்லை அதானி பண்ற ஊழல் உங்களுக்கு பர்சனலா, இல்லை எதுங்கிறத இப்போ சங்கிகள் தான் விளக்கணும்.
ஏன்
ஏமா இவங்க தானே எதுக்கு எடுத்தாலும் முட்டு கொடுத்துருவாங்க சொல்லு.
இல்லை அதானி அவர் தானே அந்த இதுக்கு போ இலங்கைக்கு ஆசிரியர்
ஏன்னா சங்கிகள் தான் சொல்லுவாங்க, நாங்கள் வந்து ஊழலை ஒழிக்க போகிறோம், காங்கிரஸ் குடும்ப அரசியல் ஊழல் அரசியல், தமிழ்நாட்டில் திமுக குடும்ப அரசியல் ஊழல் அரசியல் அப்படிம்பாங்க. ஏன் ஊழல் வழக்கை பற்றி கேட்டால் ஊழலை பற்றி நீங்கள் பேசுனீங்களா, அதானியை காப்பாற்றி விடுங்கன்னு காலில் விழுந்தீங்களா, ட்ரம்ப் காலில் விழுந்தீங்களாங்கிறது கேள்வி. உளுந்தே உழுவுலன்னு தானே பதில் சொல்லணும். அதனே என் பர்சனல் மேட்டர் நான் பேச மாட்டேன்னா என்ன அர்த்தம்?
ஊழலுக்கு எதிரான இயக்கம் நடத்தினவங்க அவங்க, இந்தியா அகைன்ஸ்ட் கரப்ஷன்.
ஆ அப் அப்போ என்ன சொல்லியிருக்கணும்? அதெல்லாம் ஒரு என்ன ஆனாலும் நீங்கள் விடாதீங்க, ட்ரம்பை பிடிச்சி உள்ளே போடுங்க, ஒரு தப்பு பண்ணிருக்காங்கன்னா உள்ளே போடுங்கன்னு நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லியிருக்கணும்ல. ஏன்னா இதே மோடி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் பிரச்சாரத்தில் பேசினாப்புல, டெம்போ டெம்போவா அதானிக்கிட்டே அம்பானிக்கிட்டே காங்கிரஸ் காசு வாங்குச்சு அப்படின்னு. அப்போ சொல்லியிருக்கணும்ல, எங்கள் ஊர்லேயே அவங்க வந்து டெம்போ டெம்போவா காசு கொடுத்தாங்க, அப்போ இங்கே கொடுத்தாலும் கொடுத்துருப்பாங்க.
இல்லை வாங்கின பண்ணீங்க சொல்லி சொல்லணும்னு இருக்குல்ல, வாங்கினப்பே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி கொடுத்துருக்கணும்ல.
அது அறிவு இருக்கிறவன் பண்ணுவான், சும்மா ஏதாவது பேசிட்டு இருக்கக்கூடாது. இதுல குறிப்பாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. ட்ரம்ப் ஆட்சி பொறுப்பு ஏற்றதுக்கு அப்புறம் எஃப்சிபிஏ அப்படிங்கிற ஒரு சட்டத்தை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. அந்த சட்டம் என்ன அப்படின்னா, அதானி பேர்ல ஊழல் செஞ்சிருக்கிறார் அப்படின்னு தொடுக்கப்பட்டது தான் அந்த எஃப்சிபிஏ சட்டம். அந்த எஃப்சிபிஎன் சட்டத்தை பயன்படுத்தி தான் அதானி ஊழல் செஞ்சிருக்கிறார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு, ஒரு கேஸ் ஃபைல் பண்ணப்பட்டிருக்குது. இவங்க அந்த சட்டத்தையே கேன்சல் பண்றாங்க. அப்ப அதானியோட லாபி எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க,
அதாவது அதானிக்காக ஒரு சட்டத்தையே தூக்குறாங்க.
தூக்குறாங்க. அதுதான் நடந்திருக்குது.
ஆஹா, அமெரிக்காவும் இந்தியாவாக மாறிய தருணமாக இருக்குது.
ஆமா, அந்த ஊரு மோடி ட்ரம்ப், இந்த ஊரு ட்ரம்ப் மோடி, அவ்வளவுதான் வித்தியாசம்.
ஏ இந்திய, அதாவது இந்தியாவில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணது போய் அமெரிக்காலே பண்றாங்கன்னா எவ்வளவு வளர்ந்துருக்காங்க பத்தியா?
அப்ப இந்த முதலாளித்துவம் எப்படி இருக்குதுங்கிறத, வலதுசாரித்தனம் எப்படி இருக்கு அப்படிங்கிற, இந்துத்துவ முதலாளிகள் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம முதலாளினாலே அப்படித்தாங்க இருப்பாங்க.
வலதுசாரி கிறிஸ்துவ முதலாளிகளும் அப்படிதான் இருக்கிறாங்க. அவ்வளவுதான்.
இப்ப அடுத்த கட்டமாக வந்து இன்னொரு ஒரு மொமெண்ட் சிக்கி இருக்குது. அந்த மொமெண்ட்டை பாருங்க.
Uh, Biden's incompetence and weakness over the last four years?
<laughs> That's your question, but I'll answer it. I agree with you. Yeah, gross incompetence. Uh,
பார்த்தீங்களா, முதல் கலாய்க்கிறான்.
பா தெரியல என்ன கேட்டிருக்காப்புல. இல்லை எனக்கு தெரியுது, ஜனங்களுக்கு ஜன ஜனங்களுக்கு சொல்லு, எனக்கு தெரியும் இது.
இல்லை ஒன்றும் இல்லை, எக்ஸ்பிளனேஷன் பண்ணுவோம்.
நம்மளுக்கு நம்மளுக்கு பிரிட்டனிஷ் பிரிட்டிஷ் இங்கிலீஷ் எல்லா இங்கிலீஷும் நமக்கு தெரியும்.
ஒன்றும் எல்லா இங்கிலீஷும் அதுதான் பிரச்சனை இல்லை, ஒன்றும் இல்லை.
ஆ
ரிப்போர்ட்டர்ஸ் என்ன கேட்குறாங்கன்னா, எங்க இதுக்கு முன்னாடி ஜோ பைடன் இருந்தப்பயும் நீங்கள் அமெரிக்காவுக்கு போக்குவரத்துமா இருந்திருக்கீங்க, ட்ரம்ப் இருந்தப்பயும் போக்குவரத்துமா இருந்திருக்கிறீங்க, ரெண்டு பேரோட ஆளுகையை கம்பேர் பண்ணோம்னா உங்களுக்கு எந்த ஆளுமை வந்து பிடிச்சிருக்குது அப்படின்னு கேட்டிருக்காரு.
ம் எனக்கு ஹைடெக்ஸ் கண்மணி தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருப்பாரு அவரு.
புரியல எனக்கு இந்த ஜோக்கு.
விடு விடு விட்டுரு விட்டுரு
ஆளுமை கண்மை
சரி சார் விடு விடு.
இவ எது உங்களுக்கு பிடிச்சிருக்குது?
அதுக்கு நம்மளால என்ன பதில் சொன்னாப்புல?
நம்மளாலே கேள்வியே புரியல. டெலிபிராம்டர் ஆஃப் ஆயிடுச்சு போல் இருக்கு.
இல்லை இல்லை, அந்த அமெரிக்கன் இங்கிலீஷ் ஒரு மாதிரி
ஏன் திருத்தன்னு முழிக்கிறார். அந்த வீடியோ பார்த்தீங்களா இல்லையா?
அமெரிக்கன்
ஏப்பா அந்த அந்த இமேஜை பின்னாடி போடுங்க. அந்த வீடியோல வந்த இமேஜ் எப்படி முழிக்கிறார் பாருங்க திரு திருன்னு.
அமெரிக்கன் இங்கிலீஷ் நேரத்தில் புரியாமல் இருந்திருக்கும்டா. அது நம்ம தப்பு சொல்ல முடியாதுல்ல.
டெலிபிராம்டருக்கு புரியும்ல?
டெலிபிராம்டரா
அந்த டெலிபிராம்டர் இல்லாமல் எங்கேயா போறா? உள்ளூர் நிகழ்ச்சிக்கே டெலிபிராம்டர் இல்லாமல் போக மாட்டாப்ல. ஒரு டிரான்ஸ்லேட்டர் டெலிபிராம்டர் இல்லாம ஒரு போறாரா?
டெலி பதில் சொல்லாம முழிக்கிறாப்புல.
ஆமா, அதுக்கு வந்து ட்ரம்ப் கூப்பிட்டு எப்பா உன்கிட்ட தான் கேள்வி கேட்குறாங்க அப்படிங்கிறாரு அவர்.
ஏ சோனந்தா சோனந்தா உன்னை தாண்டா அப்படிங்கிறாப்லையா?
அதுக்கும் அதுக்கு சிரிக்கிறாப்புல. சரி போயிட்டாலும் நானே அதுக்கு பதில் சொல்றேன் அப்படின்னு கலாய்ச்சிட்டு இவர் பதில் சொல்றாரு. சிரிக்கிறாங்க. என்ன சிரிக்கிறாங்க பாருங்க. நீங்க அந்த வீடியோ பாத்தீங்களா இல்லையா?
இல்லையே தம்பி,
எப்படி சிரிக்கிறாங்க பாருங்க. எல்லாம் உலகமே கை தட்டி சிரிக்குது.
உலகமே சிரிக்குதே. நம்ம இவரு விஜயகாந்த் சொன்ன மாதிரி அந்த மாதிரி
விஜயகாந்த் ஸ்டைல சொல்லலாம். இதுல நம்ம உள்ளூர் தமிழ்நாட்டின் சந்து பொந்துகள் இண்டு இடுக்குகள் எல்லாம் தெரிந்த மிகப்பெரிய மேதாவி, அரசியல் ஆளுமை, இளவல் அன்பு இளவல் ரங்கராஜ் பாண்டே இருக்கார்ல, அவர் ஒரு மேடையில் சொன்னாப்புல, அமெரிக்காக்காரன் அமெரிக்காக்காரன் இப்போ நம்மளை பார்த்து பயங்கர we are Indian அப்படின்னா நம்மளை பார்த்து பயப்படுறான் சார் அப்படின்னாரு.
அர்ஜுன் சம்பத்தா? ஆமா ஆமா ஆமா, நடுங்கிறான், பயப்பு நடுங்கிறான்,
இதுதான் பயப்படுற லட்சணம். பாரு, கை தட்டி சிரிக்குதுடா, ஊரே சிரிக்குதுடா.
சிரிக்கிறாங்கடா ஊரே, லிட்ரலி கைத்தட்டி சிரிக்கிறாங்க.
ஆமா, ஏய், நம்ம உண்மையிலுமே இதெல்லாம் கலாய் நம்ம பண்ணிருக்கிறோம், வெக்கமா இருக்குது.
இல்ல அப்படி இல்லையா? ஒரு டிரான்ஸ்லேட்டர் நிப்பாட்டிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுல என்ன இருக்கு?
ரெண்டு பேர் ரெண்டு டிரான்ஸ்லேட்டர்ஸ் இருக்காங்க, அதை பார்க்கலையா?
ஆ வச்சுக்கோங்க. இல்லையா?
எப்பா அந்த கிளிப்பை போட்டு விடுங்க.
During the Biden administration, uh, then Muhammad Yunus made uh, Junior Soros also. So what is your, your point of view about the Bangladesh?
And what is the role uh, that the deep state played in, in the situation in Bangladesh?
தெரியுதா? தெரியுதா?
இரண்டு ஒண்ணுக்கு சரி, இது ரெண்டு பின்னாடி உட்காந்தா எப்படி புரியும் அவங்களுக்கு?
ஒண்ணுக்கு ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்க பின்னாடி. ஆ, அவரே டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லிக்கிட்டே இருக்காரு.
சைடில் நிக்க வச்சா தானே தெரியும் என்ன என்ன பேசுறாங்க எது பேசுறாங்கன்னு. இல்லை வாங்கி டிரான்ஸ்லேட்டர் வாங்கி தான் சொன்னா என்ன என்ன அதில் என்ன மா மான குறைச்சல் இருக்கு? தெரியலன்னு தெரிஞ்சு போச்சு.
தெரியல, அவ்வளவுதான்.
அது ஜெனுனா ஒத்துக்க வேண்டியதானே.
இப்ப நம்ம நம்ம இந்த இடத்துல என்ன பதிவு பண்றோம்னா, இப்ப இந்த சங்கிகள்கிட்டே வருவோம் நம்ம. இவங்க என்ன சொல்றாங்க, எதுக்கு அந்நிய பாஷை இங்கிலீஷ் படிக்கிறீங்க, நம்ம ஊர் பாஷை ஹிந்தி படிக்க மாட்டீங்களா? ரொம்ப சந்தோஷம், மோடிக்கு ஹிந்தி நல்லா தெரியும் இல்லையா? நம்ம அது வந்து ஹிந்தி மட்டுமே தெரிஞ்சதுனால இவர் கெக்க பெக்கன்னு முழிக்கிறார் அப்படின்னு.
எனக்கு தெரியாது. எனக்கு ஒரு நிமிஷம், எனக்கு அவருக்கு ஹிந்தி தெரியுமாங்கிறது எனக்கு தெரியாது. ஏன்னா எனக்கு ஹிந்தி தெரியாது, அது நம்ம சொல்ல முடியாதுல்ல.
ரைட்.
ஆ ஆ உனக்கு தெரியும், ஏன்னா உனக்கு ஹிந்தி தெரியும்.
ஆனா அவருக்கு தெரியும். ஆமா, எனக்கு தெரியும். அவர் எனக்கு ஹிந்தி தெரியும்.
ஓகே, அது தெரிய வைக்கிறது தான்.
ரைட்டு. இவன் இதை பதிவு பண்ணு. இப்ப ஏன்னா கல்லடி வாங்கி கொடுக்கணும் முடிவு பண்ணிட்டீங்க. இப்ப
ஏன்டா ஒரு மொழி தான், அதில் ஏன்டா பிரச்சனை? மொழி தெரிஞ்சா என்ன, அது யாரு நடிக்க போகிறோம் உன்னைய?
ஐயோ, நான் ஒரு ஜோக்கா சொன்னேங்க.
ஓகே ஓகே.
சரி, இப்போ அவருக்கு வந்து ஹிந்தி தெரியும்.
ஆ
இவ வெறுமனே ஹிந்தி மட்டும் படிச்சதுனால அவர் கெக்க பெக்கன்னு நிற்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அது ஒரு மொழி, ஓகேவா?
ம்
பிரச்சனை என்னன்னா அவருக்கு மொழி மட்டும்தான் தெரியும், மற்ற எதுவும் தெரியாது, எதுவுமே தெரியாது, எதுவுமே.
மற்றதுன்னா எதுவுமேண்ணா? இதுவுமே வா.
ஆமா, ஏங்க இப்ப
நீ ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ற நீ அவரை.
சரி, இந்த மொட்டு மொத்த ப்ரெஸ் மீட்ல அவர் அப்படியே திடகாத்திரமா நின்று பதில் சொன்ன மொமெண்ட்டுகள் ஏதாவது இருக்கா?
தெரியும்.
ஏதாவது இருக்கா? ஏதாவது நீங்க ட்விட்டர்ல ரெண்டு நாளா பஞ்சாயத்து போகுது பாத்தீங்களா?
ஏ இல்லைப்பா, அடிக்கடி ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணிட்டு இருந்தா தானேப்பா ஒரு இது வரும். அவர் ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணுறது இல்லை.
ஆ. எத்தனை வருஷமா?
இது இவரோட இன்ஸ்பிரேஷன் தான்.
எத்தனை வருஷமா
விஜயே இவர்கிட்ட அதுதான் இன்ஸ்பயர் பண்ணியிருக்காப்புல. விஜய் எப்படி நம்ம ஜி எப்படி வந்து ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணுறதோ இல்லையோ பதினஞ்சு வருஷமா, அதே மாதிரி விஜய் அட்டன் பண்ணுறது இல்லை.
எல்லாமே. ம்
ப்ரெஸ் ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணாமே நம்ம பெரிய தலைவர் ஆயிடலாம் போல இருக்கு அப்படிங்கிற ஒரு இதை கொடுத்துருக்காப்புல.
ம் அதாவது மோடியாவது மேடையில் நின்று ஏதாவது பேசுவாப்புல, இவர் மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிறதோட சரி, அதுலேயும் பாதி செக்மெண்ட் இப்போ இப்போ ஒரு ஏவி ஏவி பார்த்துட்டு வந்துருங்க, அதில் நான் பேசியிருக்கேன் அப்படின்னுக்கிட்டு இருக்கான். நீ இது ஒரு சரி, இது ஒரு வளர்ந்து வருகிற மோடி விடுங்க.
அதான் இல்லை, ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணி நிறைய ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணல, அதனால கொஞ்சம் தடுமாற்றம் தடுமாற்றமாக இருந்திருக்கலாம்ப்பா.
ம் அது எப்படி ஒரு டிரான்ஸ்லேட்டருக்கு ரெண்டு டிரான்ஸ்லேட்டர் போட்டு ரெண்டு பேர் டிரான்ஸ்லேட் பண்ணியுமே உன்னால் ஏன் பேச முடியல? ஏன்னா உனக்கு அரசியல் அறிவு இல்லை, அதுதான் உண்மை. உனக்கு வந்து இவனை உருட்டுற மாதிரி டிப்ளமேட்டிக் லீடர் அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. மோடிக்கு வந்து உண்மையுமே அரசியலாகவே எதுவுமே தெரியாது. இப்போ இதெல்லாம் எடுத்து போட்டு பேசாம ட்ரம்ப் வந்து மோடி உட்கார்றப்ப அந்த சேரை அட்ஜஸ்ட் பண்ணி விட்டாராம், அதை எடுத்து போட்டு இப்போ அந்த இமேஜ் உங்களுக்கு பேக்ரவுண்டில் வந்திருக்கும், இல்லை ஃபுல் ஸ்க்ரீன் வந்திருக்கும்.
ம் இன்னொரு இன்னொரு வீடியோவும் வைரலாச்சே.
என்னது?
யாரோ ஒரு பிரேசில் அதிபரா ஏதோ கையை கொடுக்க வந்தாப்புல, அந்த பிரேசில் அதிபர் கொடுக்காம போயிட்டாப்புல.
ம் ஆமாம், பிரெஞ்சு அதிபர்னு நினைக்கிறேன்.
பிரெஞ்சு அதிபர் ரொம்ப அவமானமாக போச்சு.
ஆமாம் ஆமாம்,
குமார் குமார் எனக்கே ரொம்ப அவமானம் போச்சு குமார் அதை பார்த்து.
ரொம்ப ரொம்ப
அதை என்ன பண்ணிக்கணும், மோடியாவது திரும்ப நீ எப்படி கை கொடுக்காம போவ அப்படின்னு போய் திரும்ப அவராவது கை கொடுத்துருக்கணும்.
ம் அது எங்க அவரே தேடி போய் ப்ளீஸ் கையை கொடுங்களேன் அப்படின்னு எங்கேயாவது போட்டோ ஷூட் பண்ணியிருப்பாங்க.
இல்ல கையை கொடுத்துருக்கணும், அது கையை கொடுத்துருங்க அப்படியே கொடுத்துருந்தா அந்த அந்த இது சரியா இருக்கும். அவர் பாட்டு கொடுக்காம போயிட்ட அப்புறம் அந்த வீடியோ அதுக்கப்புறம் ஒண்ணுமே போடல. அது எவ்வளவு பெரிய அவமானம் தெரியுமா? ஒரு பிரெஞ்சு அதிபர் வந்து இந்தியாவோட பிரதமரை தெரியல, இவங்க என்னமோ சொல்லி இந்த ரங்கராஜ் பாண்டே சொன்னான் பாருங்க, இந்தியாவே நடுங்குது அப்படியே பயப்படுறான் சார்.
ம் பயப்படுறான் சார். இந்தியானாலே பய உண்மையிலுமே இந்தியானா பயப்படுறான். ஏன்னா இந்த மாதிரி ஒரு தற்கூரி ஆளுகையில இருக்கிறவன் உண்மையிலுமே மனுஷத்தன்மையோட இருப்பானா அப்படின்னு பயப்படுறான்.
இல்ல உலகமே மோடிங்கிறாங்க, ஒரு அசால்ட்டா ஒரு யங் யங் அதிபர் வேற அவரு.
இவர் இவர் என்ன குரு?
ஏ விஸ்வகுரு.
இவர் என்ன குரு? விஸ்வகுரு, உலகத்துக்கே குரு. இப்படியே பேசினா மிதி வாங்குறது. அதான் அவர் வந்து சேர் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டாப்லையா, அதை போய் இவனுக்கு பெரிய ஏதோ மொமெண்ட் மாதிரி ஃபயர் விட்டுட்டு இருக்கானுங்க. அப்புறம் நம்ம ஆளுகெல்லாம் எடுத்து போட்டானுங்க. அவர் பல்வேறு அரசியல் தலைவர்களுக்கு அந்த மாதிரி சேர் அட்ஜஸ்ட் பண்றாப்புல. அது அது என்னன்னா அதையுமே சொல்றாங்க, அவங்க அதெல்லாம் ஒரு கர்டசிக்காக அவங்க பண்றது. அது அது ஒரு சின்ன நடவடிக்கை.
சரி, எனக்கு வந்து இப்ப ட்ரம்ப் பேசுறதே அவருக்கு புரியல அப்படின்னா, சீன அதிபரும் நம்ம மோடியும் மகாபலிபுரத்துல பேசிக்கிட்டாங்களே, இதோ அஞ்சு நிமிஷம் அளவலாவே உ- உரையாடிக்கிட்டாங்களே, என்ன என்ன பேசியிருப்பாங்க
ஆ ம் ம் ரொம்ப சிம்பிள். சீன அதிபர் மட்டும் கிடையாது. இப்போ அவர் ரஷ்ய புத்தின் இருக்காப்புல. இப்போ புத்தினுக்கு வந்து இங்கிலீஷ் தெரியுமானா அவருக்கு இங்கிலீஷ் தெரியாதான்.
தெரியாது.
ஆமாம், ஆமாம், நான் விசாரித்தேன்.
அப்படியா?
நமக்கு அதை பற்றியெல்லாம் நமக்கு ஒன்றும் அப்படியே சர்வதேச அரசியல் கரைச்சி குடிச்சவங்களாம் கிடையாது. நம்ம நாலு பேர்கிட்ட விசாரிக்கிறோம். அப்போ வந்து சொல்கிறாங்க, இல்லை அவங்க புத்தினுக்குமே வந்து இங்கிலீஷ் பெருசாக பேச மாட்டார். அவரோட எந்த ப்ரெஸ் மீட் பார்த்தாலும் அவர் ரஷ்யனில் தான் பேசுவாப்லையா. ஆனால் அவர் அதுக்காக கலங்குறதோ ஒன்று விலவெழுத்து பண்ணி அதெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டார். ஏன்னா அவருக்கு தான் எந்த அரசியல் மேற்கொண்டிருக்கிறோம், நம்ம என்ன பண்ணுறோம், டிப்ளமேட்டிக்காக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிற அறிவுலாம் இருக்குது.
சுய சுய அறிவு இருக்குது. அப்படியே சுய அறிவு, அது சொல்லுப்பா, சுய அறிவு இருக்கு இருக்கு.
ஆமாம், நம்ம சுய அறிவுங்கிறது இருக்கு இருக்கு அவர் இருக்கு.
ம்.
அவர் சாணியை பார்த்தா டப்புக்குன்னு எடுத்து வாயில போடணும்னு நினைக்கிறது இல்லை. கோமியத்தை பார்த்தா குடிக்கணும்னு அவருக்கு தோணாது.
சுய அறிவு இருக்கு, சுய அறிவு இருக்கு அவருக்கு.
ஆமாம், சுயமாக ஒன்று இருக்குது மண்டையில். அதனால அவர் வந்து டிரான்ஸ்லேட்டர் வைக்கிறத பற்றி ஒன்றும் க வருத்தப்பட்டுக்கிறதோ இதை அவமானமாக நினைக்கிறதோ இல்லை. கேள்வி கேட்டால் டிரான்ஸ்லேட்டர் டக்குன்னு டிரான்ஸ்லேட் பண்ணி சொன்னா கப்பு கப்புன்னு பேசுவாப்புல. ஏன்னா அவர்கிட்ட விஷயம் இருக்கு, நம்மள்ட்ட அந்த மாதிரி எதுவும் கிடையாது. அதுதான் சிக்கல்.
ம்.
இல்லை இவங்க வந்து அது ஒன்றும் பண்ண முடியாது.
அது எதுவும் வாடகைக்கு வாங்க முடியுமா? எதுவும் முடியும் முடியாது.
அது மாட்டு சாணியால் ஃபில் ஆயிடுச்சுன்னா அது ரொம்ப கஷ்டமா, அது அது ஒன்றுமே பண்ண முடியாது.
ஸோ சார் சுய அறிவு வேணும்.
அதையும் விசாரித்தேன். ஆமாம், அதையும் விசாரித்தேன். சர்வதேச அரசியல் பார்க்குறவங்கள்ட்ட விசாரித்தேன்.
ஆ
அது ஒன்றும் பண்ண முடியாதுட்டாங்க.
So sir.
இவன் இதில் சி இவனுக்கு இவ்வளோ ஃபயர் விட்றானுங்களே. அப்போ வந்து இவர் ஜேஎஃப் கென்னடின்னு நினைக்கிறேன், அவர் முன்னாள் யூஎஸ் இப்போ அதிபர். அவர் அவர் போய் புரோட்டோகால்ஸ் எல்லாத்தையும் பிரேக் பண்ணி நேரு யூஎஸ் வந்திருக்கிறப்போ ஃப்ளைட்டுக்குள்ளே போய் கூட்டிகிட்டு வர்றாரு.
ம்.
அது ஒரு அதிபருக்குன்னு சில புரோட்டோகால்ஸ் இருக்கும், அந்த புரோட்டோகால்ஸ் படி தான் அவர் இருக்கணும். ஆனால் அதை பிரேக் பண்ணிட்டு இவர் ஃப்ளைட்டுக்குள்ளே ஏறி போய் நேருவை பார்த்து வாங்க நேரு அப்படின்னு கூட்டிகிட்டு கீழே இறங்கி வர்றாரு. அந்த வீடியோலாம் வைரல் ஆச்சு. இது மட்டும் கிடையாது, இவர் ரீகன் சொல்லிட்டு ஒரு அதிபர், ரொனால்ட் ரீகன் நினைக்கிறேன் அவருடைய பேர்.
அதிபர். ஆமாம்.
அவர் வந்து அமெரிக்க அதிபராக இருந்தப்போ ராஜீவ்காந்தி அவர்கள், மறைந்த முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்கள் பார்க்க போகிறாரு. அப்போ அவர் வெள்ளை மாளிகையிலிருந்து நினைக்கிறேன், வெள்ளை மாளிகையிலேருந்து அவர் கார் ஏறுற வரைக்கும் அவருக்கு கொடை பிடிச்சிக்கிட்டே வராரு, கொடை பிடிச்சிட்டு பேசிக்கிட்டே வராங்க. வந்து கார் வரைக்கும் வந்து கதை வந்து ஏற்றி விட்டு போகிறாப்புல. இன்னொரு ஒரு கிளிப்பு நம்ம வைரலாக பார்த்துருப்போம். முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் அவங்க வந்து ஒரு சர்வதேச நாடுகள் எல்லாம் இருக்கிற ஒரு அரங்கில் பேசுவாங்க.
அஹ், ஃபிடல் காஸ்ட்ரோ அவர்கள் வந்து பேசுறதுக்கு மேடை வருவார். அப்போ இவங்க பேசிட்டு இவங்க இறங்கி போவாங்க. ஒரு நிமிஷம் நின்று மொத்த க்ரௌடும் அப்ளாஸ் பண்ணும். அந்த வீடியோலாம் பார்த்துருப்போம்.
ஆமா, இது இந்த மன்மோகன் சிங் கூட ஒரு ஐநா சபையில வந்து அது
ஆ அதை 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 விட்டுட்டேன் பாருங்க. மன்மோகன் சிங் வந்து அஹ், ஏன் இந்த போன முறை வந்து அதான் இதுதான் நல்ல கையை விடுங்க, நல்ல பாயிண்ட். போன முறை ஒரு போய் அந்த யூஎஸ் காங்கிரஸ்ல பேசினாப்புல, அதாவது அந்த யூஎஸ் பார்லிமெண்ட்ல, ஏன் நம்ம இவரு ஒரு மோடி, நம்மூர் ட்ரம்ப், ஆ நம்மூர் ட்ரம்ப் பேசினப்ப,
யார் பாசனம் அது? ராகுல் காந்தியா? அப்படியா? அங்க அங்க காங்கிரஸ் இருக்கா? அங்கேயும் காங்கிரஸ் தானா?
ஐயோ காங்கிரஸ்னா அந்த இதுனே கூட்டமைப்பு, அதாவது காங்கிரஸ் சொல்லுவாங்க, பார்லிமெண்ட், அவங்க ஊர் பார்லிமெண்ட், அவங்க ஊர் பார்லிமெண்ட்ல போய் பேசினாப்புல, அதுல நம்ம ஊர் ஊடகங்களுடைய பணின்னு ஒன்று இருக்குதுல்ல, நம்ம அந்த அந்த ஊடக பணியினால அது ஒரு மாதிரி பண்ணுவாங்க நம்ம ஊர்ல.
கூட்டமைப்பு. அப்ப கா ஓகே ஓகே. ம்.
எத்தனை முறை கை தட்டப்பட்டதுன்னு எண்ணி போட்டாங்க.
ஆ.
இத்தனை முறை கை தட்டினார்கள், இத்தனை முறை இத்தனை இத்தனை பேட்டர்ல கை தட்டினார்கள்.
இந்த வாட்டி சொல்லியிருக்காங்களா அதை?
இந்த இந்த வாட்டி ஏன் அதை ரிப்போர்ட் பண்ணல?
இந்த வாட்டி சொல்லலையா அதை?
இந்த வாட்டி பண்ணணும்ல.
எத்தனை வாட்டி அவ அவமானப்பட்டாருன்னு எதுவும் போடலையா?
அவமானப்பட்டிருக்காங்க. இத்தனை முறை கை தட்டினார்கள், இத்தனை பேர் பேச்சை ரசித்தார்கள் சொல்லணும்ல, ஏன் சொல்லல?
ஆ. எத்தனை வாட்டி கை கொடுக்காம போனார்கள் அதெல்லாம் போட்டுருக்காங்க போடலையா?
ம், அதெல்லாம் சொல்லணும்ல. இதுதான் நம்ம ஊர் ஊடகவியல், வேற ஒன்றும் கிடையாது.
ஆ.
இப்ப இதே சம்பவம் மன்மோகன் சிங் அவர்களுக்கும் நடந்திருக்குது. மொத்த பேர் எந்த சின்னெல்லாம் கை தட்டி இருக்கிறான்.
அப்துல் கலாம் அப்படியே இன்னைக்கும் பீஜியம் பறக்க நீக்கும் விப்பில வருமே படையப்பா பீஜியம் போட்டு விடுவாங்களே.
ஆ, அது இவங்கெல்லாம் அறிஞர்கள். ஆ, போட்டுக்கிட்டு இருக்காங்க, போட்டு பரவாயில்ல. இப்படி உண்மையிலுமே டிப்ளமேட்ஸா இருக்கிறவங்க, உண்மையிலுமே அரசியல் அறிவு இருக்கிறவங்க, ஆ, சர்வே சர்
சுய அறிவு இருக்கிறவர்கள், சுய அறிவு இருக்கிறவர்களுக்கு மரியாதை என்பது இயல்பாக கிடைக்கும்.
இப்படித்தான் கிடைக்கும். இதுதான் ஃபயர் விடுற மொமெண்ட்ஸுகள் எல்லாம்.
ஆ.
இது கிடையாது. எப்ப ஏன் இந்த தடவை பண்ணல?
இப்போ வந்து இப்போ நீங்க ஒரு அஞ்சு வீடியோ சொன்னீங்கள, இதுக்கு வந்து நீங்க வந்து ஒரு பின்னாடி பிஜிஎம் போட்டீங்கன்னா தெரியா இருக்கும்.
ம் ம் அது ஒரு மாதிரி இருக்கும்.
டான் படையப்ப மியூசிக்காக இருக்கட்டும், இல்லை ஒரு காலா மியூசிக்காக இருக்கட்டும், ஒரு பாட்சாவாக இருக்கட்டும், அப்படி போட்டீங்கன்னா அப்படி இருக்கும்.
ஆ,
ஒருத்தன் கை கொடுக்காம போகிறதுக்கு நான் என்ன மியூசிக் போடுறது?
என்ன மியூசிக் போடுறது?
ஒருத்தன் கேள்வி கேட்டு புரியாம
கலங்காதே ராசா காலம் வரட்டும்.
இல்லை ஒருத்தன் அது இல்லை அந்த டெத்துக்கெல்லாம் போ
இந்த சன் நியூஸ்ல ஒன்று வச்சிருப்பாங்க.
அதுதான். அப்போ ஒருத்தன் வந்து கேள்வி கேட்டு புரியாம நின்னா அதுக்கு என்ன போடுறது? அதான் போடணும்.
எத்தனை டைம் போடுறது? மொத்த ஃபுட்டேஜ் டொய்யா தான் இருக்கும்.
அந்த மாதிரி பிஜிஎம் அதான் போடணும் இல்லையா?
இப்போ இவ்வளோ நேரம் நம்ம வந்து கலாய்க்கிறது மாதிரி இப்படிலாம் பேசணும்.
இதே ஆப்போசிட்ல ராகுல் காந்தி இந்த மாதிரி நின்று இருந்து வந்து அந்த இந்த மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாருன்னா ஆப்போசிட்ல சங்கிகள் இந்த மியூசிக்லாம் போடுவாங்க.
ம் ம்
ஆனால் நம்ம அதை போட மாட்டோம்.
இல்லை இல்லை, அது போடுறதுக்கு இடமே இருக்காது.
ஏன் இல்லை ஒரு இல்லை ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன்.
ஏன்? ஏன்னா எல்லா கேள்வி எல்லா கேள்விக்கும் இருந்தாலும் பதில் சொல்றான்.
ஆப்போசிட்டா இருந்துச்சுன்னா சினாரியோ சங்கிங்க வந்து இதை கொண்டாடி இருப்பாங்க.
ஆ ஆ ஆ ஓகே.
பாருங்கள் ஒன்றுமே தெரியவில்லை, என்ன தெரியுது இந்த டொய் மியூசிக் போடுறது.
ஆமாம். ம் இல்லை, ஆக்சுவலாக இது நல்ல கம்பேரிசன். ஆக்சுவலாக நீங்கள் யோசிச்சு பாருங்க, இப்போ சமகாலத்தில் மோடிக்கு எதிராக சர்வ இது இந்தியா அளவில் ராகுல் காந்தியை தான் வந்து நிப்பாட்டுறாங்க.
ஆ
ராகுல் காந்தி போய் பேசுகிற இடம்லாம் பாருங்க, அவருக்கு கிடைக்கிற அந்த ரெஸ்பான்ஸ் எல்லாம் பாருங்க. போய் இப்போ பல்வி பல்கலைக்கழகத்தில் பேசுகிறாப்புல, கல்லூரியில் பேசுகிறாப்புல, பள்ளிக்கூடத்தில் பேசுகிறாப்புல. அவர் பேசுகிற விஷயம், அவருக்கு கிடைக்கிற ஒரு மரியாதை, அப்ளாஸு அப்படி நம்மளுக்கு பாருங்க, அதான் ஒரே டொய் மியூசிக்காக தான் இருக்குது.
அப்ளாஸ். ஆமாம்.
இப்போ இத இதெல்லாம் வந்து ஒரு கலாய்க்கிறதுக்காக நம்ம பேசினாலும் இது ஜோக்ஸ் அப்பார்ட் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நடந்திருக்குது.
ஆ
இப்போ ட்ரம்ப்பும் மோடியும் ஆ
இல்லை, நீங்கள் என்ன தயாராக போனீங்கன்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ நீங்கள் இவ்வளோ பெரிய டூர் போகிறீங்க, சர்வதேச டூர் போகிறீங்க, நீங்கள் நீங்கள் போகிறது வந்து எங்கே இடம்?
மண்டையில் என்ன இருக்கு, யாரை கூட்டு போற?
ஒரு சாதாரண நாட்டுக்கு போகிறீங்களா? நீங்கள் வல்லரசுன்னு சொல்லப்படுற அமெரிக்காவுக்கு போகிறீங்க, நம்மளும் பெரிய வல்லரசுன்னு பேசிக்கிறீங்க.
ம் ம் ம்
அப்போ அவங்க கூட நீங்கள் காம்படிட் பண்ண போறீங்கன்னா, இல்லை வந்து ஒரு பெரிய எக்ஸாமுக்கு போறீங்கன்னா, எப்படி ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் தேர்வுக்கு எப்படி ரெடி ஆகணுமோ அந்த மாதிரி தான் நீங்கள் அந்த மாதிரி கான்ஃபரன்ஸுக்கெல்லாம் போகணும்.
ஆ இல்லை, இப்போ ட்ரம்ப் வந்து மோடியை பக்கத்தில் வச்சுக்கிட்டே சொல்றாரு, நான் வந்து ரெசிப்ரோக்கல் டாக்ஸ் போடுவேன் அப்படிங்கிறாப்புல.
இல்லைன்னா போகக்கூடாது. ம் அப்படின்னா மாற்றி மாற்றி
ரெசிப்ரோக்கல் டாக்ஸ்னா போலையே நல்லா இருக்கே ரெசிப்ரோ. இப்போ நான் சொன்னோன்னே உங்களுக்கு என்ன தோணுது? இப்போ நீங்களும் நானும் இந்த ஜியோ பாலிட்டிக்ஸ்லாம் படித்த ஆள் கிடையாது, நமக்கு இந்த இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸ்லாம் தெரியாது.
என்னது அப்படின்னா? ஏர்டெல் பாலிடிக்ஸ்லாம் இருக்கா? ஏர்டெல் வோடஃபோன் பாலிடிக்ஸ் தான் இருக்கா?
அதெல்லாம் இருக்கா?
சரி, இல்லை இயல்பாக கேட்குறேன்ப்பா.
இல்லை இல்லை, நமக்கு அதெல்லாம் தெரியாது, சிம்ம தான் தெரியும் நமக்கு.
எனக்கு ஜியோன்னா சிம்மு தான் தெரியும். Jio politics, Airtel politics, Aircel politics, Idea politics எதாவது இருக்குதா?
ஆ
தெரியல.
தெரியாது. அது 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 வந்து அது ஆய்வறிஞர்கள் தான் சொல்லணும். இப்போ நம்ம இந்த வீடியோ பேசுறதுக்கே நம்ம வந்து இதெல்லாம் படிக்கிறவங்க ஃபாலோ பண்ணுறவங்கள்ட்ட கேட்டுட்டு, ஆமாம், இப்போ நீங்கள் ரெசிப்ரோக்கல் டாக்ஸ்னா டக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க?
ரெசிப்ரோகேட்டிங் டாக்ஸா?
இப்போ மேட்ரி போடுறதா, அவ்வளோதான் மேட்ரு.
ஆ ஆ
இப்போ நீங்கள் அந்த இடத்துல இருந்தீங்கன்னா இப்போ இப்போ உங்களுக்கு புரியுதுல்ல?
கேட்டிருப்பேன்ல, விட்டுருப்பானா நானு?
ஆ விட்டுருப்பீங்களா நீங்கள்?
என்ன என்ன நீ சொல்லு, என்ன சொல்லு நீ கேட்டிருப்பேன்ல.
ஆமாம், அது இல்லாமல் நீங்கள் வேறு கோவக்காரர் வேறு, சாதாரணமாக இப்போ என்ன மாதிரினா வேற, நீங்கள் கோவக்காரர் வேறு, டக்குன்னு வந்து கொளுத்தி வச்சிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம், புலிப்பாண்டி நிமிஷம் கோவம் வரும்.
ஆமாம், கொஞ்சம் கோவமானவன் தான் அவர். அப்படியே தேமே நிற்கிறாங்க இருந்தாலும் மோடி மண்டையிலையும் வேற இல்லையா, அதனால ஒன்றும் இல்லை சுயறிவுன்னு ஏதோ சொல்லுவீங்களா, அதை சொல்கிறேன் நான்.
அவரு நம்ம அளவுக்கு வீரம் கிடையாதுல்ல. அதான் அதான் சொன்னேன்.
இப்போ ட்ரம்ப் சொல்கிறாரு, நாங்கள் வந்து ரெசிப்ரோக்கல் டாக்ஸ் போடுவோம் அப்படின்னு. இருந்தாலும் கம்முன்னு நிற்கிறாரு. இதுல என்ன ஆளுமை இருக்கு?
ஒருவேளை புரிஞ்சிருக்காதுடா. நம்ம அப்படி தப்பு தப்பு சொல்லுவோம்.
எதுக்கு ரெண்டு டிரான்ஸ்லேட்டர் கூப்பிட்டு போனேன்? அதுதான் என் கேள்வி, எதுக்கு ரெண்டு டிரான்ஸ்லேட்டர் கூப்பிட்டு போனேன்?
அதான் கொஞ்சம் லேட்டாக ரிப்ளை பண்ணியிருப்பாங்க, அப்படிதானே?
ஒண்ணுமே பண்ணல, மொத்த இதுலயும் அமைதியா இருக்காப்புல இருந்தாலும் ஒண்ணுமே பண்ணல.
ஒன்றுமே பண்ணலையா? ஒன்றுமே பண்ணலையா?
இப்ப ஒரு இந்தியா ஒண்ணுமே பண்ணலைங்க.
என்னப்பா சொல்ற, ஒன்றுமே பண்ணலையா?
பதினோரு வருஷமா இந்தியாவில் என்ன பண்ணாரோ அதை தான் அங்கே ப்ரெஸ் மீட்ல பண்ணாப்புல, சும்மா அப்படியே நின்னாப்புல, அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ஓ my God அப்படின்ட்டாப்லையா?
அது கூட அந்த ரியாக்ஷன் கூட இல்லை.
ஏங்க இதுக்கு போய் அவமானம் போடுறதுக்கு அங்கே இவ்வளோ தூரம் செலவு பண்ணி உங்களை அனுப்பி விட்டது உங்களை.
அதுலயும் நம்ம வரிகாசு செலவு பண்ணிட்டு போயிடாங்க.
அதாவது இவனுக்கு ஒன்று சொல்கிறானுங்களே, மோடி போனாரு, மோடி மோடி அனுப்பி வச்சோம், மோடி நம்ம வீட்டு காசுல போறாரு, மோடியை நம்ம அனுப்பி வைக்கிறோம், போய் அவமானப்படுறதுக்கு இல்லை.
ம் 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 ஆமா,
ஏதாவது நாலு வெறி குட்டி வாங்கிட்டு வந்தால் தானே நமக்கு பெருமை.
கன் கன் மாதிரி பேசணுமா இல்லையா? அவர் ரெசிப்ரோக்கல் டாக்ஸ் போடுவேன்னு சொன்னா நீ என்ன சொல்லணும்? அப்போ உன் நாட்டு பொருளை வந்து இறக்குமதி பண்றல என் நாட்டில், அதுக்கு நான் டாக்ஸ் போடுவேன் பாக்குறியா, பார்த்து இருந்துக்க தம்பி அப்படின்னா அவர் உண்மையிலுமே மிரட்டுகிறார் விஸ்வகுரு. ஏன்னா இவங்க தான் வந்து அந்த நாமினேட் ஆன இன்னொரு எம்பி இருப்பாப்புல, ஒரு அமைச்சர், அவரை தான் ஆ ஆ ஜெய்சங்கருக்கு இவங்க தான் வந்து ஃபயர் விட்டுட்டு இருப்பாங்க.
ஜெய்சங்கரா? ஜெய்சங்கர்
அவர் அவர் இப்படி நிமிர்ந்து பார்த்தா கண்ணுல இருந்து இப்படி ஃபயர் வரும், அவர் கொட்டை விட்டார் அந்த அந்த மாதிரி பண்ணிருப்பாங்க.
அந்த பேட்சா? அந்த பேட்ச்
இப்போ அந்த அந்த பேட்செல்லாம் எங்க ஒருத்தர் ரெசிப்ரோக்கல் டாக்ஸ் போடுவேன்னு
இல்ல, அவர் அந்த அந்த ஒரு அந்த அந்த பேட்சாவது கூட்டு போயிருக்கலாம் நீங்க குறைஞ்சபட்சம் இல்லையா?
கூட்டு போயிருக்கணும். ஆ என்ன பண்ணீங்க?
இல்ல நீங்க என்னவா தயாராகி போறீங்கன்னு இருக்குல்ல, அங்க போய் அவமானப்படுறது அவருக்கு மட்டும் அவமானம் இல்ல, ஒட்டுமொத்த இந்த ஒட்டுமொத்த நூத்தி நாற்பது கோடி பேருக்கு அவமானம் இது.
ஒரு அது மோடி அவமானப்படுறதுல அவமானம். இது மட்டும் கிடையாது, இதோட உச்சமா வந்து ட்ரம்ப் இன்னொரு சொல்றாரு, பிரிக்ஸை வந்து நான் உடைப்பேன்னு சொல்றாப்புல.
செங்கல்லையா?
இப்படிதான் மோடி ரியாக்ட் பண்றாப்புல. ஓ கரா பிரிக்கு கராத்தே பழகிருப்பார் போல் இருக்கு.
பிரிக்ஸை தானே உடச்சிட்டு போங்க. எவ்வளோ வேணும் உங்களுக்கு?
சூப்பர், ட்ரம்ப் கராத்தெல்லாம் பழகிருக்கீங்களா?
எவ்வளோ எவ்வளோ பிரிக்ஸ் வேணும்? இப்போ கூட நம்ம முதல்ல ஒன்று காலை கொளுத்துனாங்க.
ஆ மேஹூ சார் பிரா சார் பிரிக்ஸு உடைச்ச ஹூ அப்படிம்பாப்புல இவரு.
ஆ
நான் நான் கூட உடைப்பேன், நீங்க நீ நீங்க எத்தனை உடைப்பீங்க?
பிரிக்ஸ்னா அது கூட்டமைப்பா?
அது கூட்டமைப்பு, ச சர்வதேச நாடுகளோட கூட்டமைப்பு.
ஆஹா.
பிரேசில், ரஷ்யா, இந்தியா, இது கனடா, சவுத் ஆப்பிரிக்கான்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான நாடுகளுடைய கூட்டமைப்பு. இதில் இந்த நாடுகள் மட்டும் கிடையாது, இது போன்ற இதே கொள்கைகளுடைய இன்னும் பல நாடுகள் இணைகிறதாகவும் பேசிக்கிறாங்களாம். இப்போ இந்த நாடுகள்லாம் சேர்ந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, இப்போ இவங்க வந்து ஒரு பொருளாதார கொள்கைகள் வகுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இது பண்ணிக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிக்கிறது, இன்னும் இன்னும் பல நாடுகளை சேர்த்துக்கிட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறது.
கூட்டமைப்புக்குள்ளே கூட்டமைப்பா?
சமீபத்தில் பிரிக்ஸ் மாநாடு நடந்தது. பிரிக்ஸ் மாநாடு நடந்தப்போ அவங்க பிரிக்ஸுகளுக்கான தனியான ஒரு அமௌண்ட்டு, ஒரு இது நாணயத்தெல்லாம் அடிக்க போகிறோம், அச்சிட போகிறோம், பணத்தெல்லாம் வந்து வெளியிட போகிறோம்.
விதி. ஓஹோ,
ஏன்னா இந்த பிரிக்ஸ் நாடுகளுக்குள்ள, அந்த பிரிக்ஸ் கூட்டமைப்புக்குள்ள இருக்கிற நாடுகளுக்குள்ள பொருளாதாரம் பண்ணிக்கிறப்ப டாலர்ல நம்ம பண்ணிக்க வேண்டாம், நம்ம வந்து இதில் நம்மளுடைய அந்த புதுசாக நம்ம என்ன பணம் அடிக்கிறோமோ அதில் பண்ணிக்குவோம் அப்படின்னு.
ஒரு ஓஹோ,
ஏன்னா இதை பற்றி விசாரிச்சப்ப வந்து இந்த சர்வதேச அரசியல் பார்த்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, டாலருங்கிறது இன்னும் அப்படியே ஸ்ட்ராங்கான பணம் கிடையாதுங்க, அது வந்து ஒரு வீக்கான அமௌண்ட்டு தான். நம்ம அந்த அமௌண்ட்டை பயன்படுத்தி நம்ம வந்து இந்த அந்நிய செலவழிகள் பண்ணுறப்போ, இந்த மாதிரியான வரவு செலவு வச்சுக்கிறப்ப தான் அது வந்து ஒரு கெத்தாக தெரியுது. ஸோ அப்போ அதுக்கு ஒரு மாற்று ஏற்பாடு பண்ணுறோம். ஏன்னா அவன் இதை வச்சு தான் மிரட்டுறான். இப்போ நம்ம வந்து ஏன் மோடி கையை கட்டி நிற்கிறாரு அப்படின்னா, எண்ணெய் வாங்குறதோ பெட்ரோல் வாங்குறதோ மீதி இப்போ பொருளாக வாங்குறது நம்ம டாலரை பயன்படுத்தி வாங்குறோம். அப்போ நான் அவங்களால பொருளாதார தடை விதிச்சிருவேன், அவனை அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன் அப்படின்னு மிரட்டுறான். அப்போ அதனால நம்ம அடிபணிய வேண்டியதாக இருக்குது. அப்போ ஒருவேளை நம்ம அந்த பணத்தையோ அவனோட இதையோ நம்ம தவிர்த்துட்டு வேற ஒன்று பயன்படுத்துகிறப்ப நம்ம கெத்தாக இருக்கலாம்ல அப்படின்னு ஒரு சுயமரியாதை கொண்ட ஒரு கூட்டமைப்பு இது. அதையே ஒருத்தன் உடைப்பேன்னு சொல்றான். ஏன்னா இது இருந்தா அவ்வளோதான் மேட்டர்.
அவனுக்கு ஆபத்து, அவ்வளோதான். டாலரை பயன்படுத்த மாட்டேன்னு ஆட்டோமேட்டிக்காக அவனுக்கு ஆபத்தை தானே முடியும்.
இது இருந்தா அவனுக்கு ஆபத்து, ஆபத்தாகி போயிடும்.
பாலஸ்தீனத்தை மிரட்டிக்கிட்டு இருக்கிறான்.
ம் ம்
இப்போதான் சண்டை முடிஞ்சு வந்திருக்குது, அங்கே போய் நான் வந்து ஆட்டையை போட்டு உள்ளே உட்காந்து, இதான் எவ்வளோ பெரிய கொடுமையான விஷயம்.
இப்போ எனக்கு சொன்னப்போ ஒரு ஒரு நிபுணர் வந்து சொல்கிறாப்புல, இப்போ ஒரு ஒரு கட்டத்தில் வந்து இந்தியாவோட காசுக்கு ஒரு ரூபாய்க்கு சிங்கப்பூர் டாலர் இருபத்தஞ்சு டாலர் இருந்தது, இப்போ அதுவே ஐம்பதுக்கு ஆயிடுச்சு. அமெரிக்கா டாலர் வந்து அது போயிடுச்சு, எண்பது தொண்ணூறுக்கு போயிடுச்சு. பேர் யோசிச்சு பாருங்க. ஆனா இந்தியாவோட மதிப்பு அது அப்படியே தான் இருக்குது. ஸோ இப்போ இதை இந்த மாதிரி தான் பல நாடுகள்லையும் இப்போ இதெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணணும்னா இந்த பிரிக்ஸ் போல, பிரிக்ஸ் எடுத்த முடிவு போல இருக்கணும்.
ம்.
இவங்க அமெரிக்காவுக்கு பயந்துக்கிட்டு அது அப்படியே அந்த முடிவை கைவிட்டுட்டாங்க. இன்னும் கொடுமையாக போனால் இருந்தாலும் பிரிக்ஸை உடைப்பேன்னு சொல்கிறான், இருந்தாலும் அப்படியே கை கட்டி. இது எப்படி எடுத்துக்க முடியும்னு கேட்குறாரு.
அதுல பிரிக்ஸ்ல இது இருக்கா?
இந்த
பிரிக்ஸ்ல பாகிஸ்தான் இருக்கா?
பிரிக்ஸில் பாகிஸ்தான் ஆ முழங்கி தள்ளிடுவாரு எங்காலு.
நீ பாகிஸ்தானை மட்டும் இல்லை சேர்க்க சொல்லு, அப்புறம் பாரு நான் எப்படி எப்படி நான் வந்து சூ சூறாவளியா செயல்படுறான்னு மட்டும் பாரு நம்மாளு.
இப்படி யோசிச்சு பாருங்க, நம்ம ஒரு நாட்டில் கை கட்டி நிற்க வேண்டாம் அப்படின்னு எடுத்து விட்ட ஒரு முடிவை ஒருத்தன் உடைக்கிறேன்னு சொன்னா அதையும் கைதிட்டு அமைதியா வர்றான். இந்த சங்கிகள்லாம் இப்போ எங்கன்னு கேட்குறேன். ஏன்னா ட்ரம்ப் போன தடவை ஆட்சி இழந்தாப்புல இல்லை, அப்போ வந்து கொடியை பிடிச்சிட்டு போனாங்க இவங்கெல்லாம்.
எது? ம்.
ஏ ட்ரம்ப்பே வெளில இதுல ஏதோ பெரிய இது நடந்திருக்கு, ஊழல் நடந்திருக்குன்ட்டு கொடியை பிடிச்சி வெள்ளை மாளிகைக்குள்ளே போனாங்க. இப்போ அந்த அவங்கெல்லாம் எங்கே? சரி, நீ இவ்வளவெல்லாம் கேட்க வேண்டாம். ஏன் இதெல்லாம் கேட்க வேண்டாம்னா இதெல்லாம் எதுவுமே அவருக்கு தெரியாது. பிரிக்ஸ் எதுக்கு வந்தது, அதுக்கு பின்னாடி இருக்க அந்நிய செலாவணி பொருளாதாரம், அது ரெசிப்ரோக்கல் டாக்ஸியே அவர் என்னன்னு தெரிஞ்சிருக்க போகிறது இல்லை.
அப்படின்னு என்னதான்ப்பா அது எனக்கே தெரியலப்பா.
அதுதான் நீங்கள் சொன்னதான், நீ வந்து எனக்கு எவ்வளோ வரி போடுவியோ அதே போல் நான் உனக்கு திரும்பி வரி போடுவேன் அப்படின்னு அமெரிக்கா வந்து மிரட்டுது இந்தியாவை.
ஓ.
இப்போ இதை இது ஆக்சுவலாக என்ன நடந்திருக்கும்னா, ஜி கடுங்கோபத்தோட போயிருப்பாப்புல.
ஓஹோ. எங்க?
அவங்க நம்ம நிம்மி மாமிக்கு ஃபோன் பண்ணியிருப்பாரு, நீ என்னை வந்து ஏமாத்தி இருக்கிற, ஜிஎஸ்டி சொன்ன, அந்த டாக்ஸ் இந்த டாக்ஸ் எல்லா டாக்ஸும் சொன்னேன்ல, ரெசிப்ரோக்கல் டாக்ஸ்னு ஏதோ ஒரு புது டாக்ஸ் இருந்திருக்குது, அதை நீ ஏன் மறைச்ச, அதை நம்ம போட்டிருக்கணுமா இல்லையா அப்படின்னு நம்ம ஜி வந்து முழங்கியிருப்பாப்புல, திட்டியிருப்பாப்புல.
ம். என்னது? ஆ. ஆ. ஓகே.
அந்த ரேஞ்சுக்கு தான் அவரோட மூளை இருக்கும். இதெல்லாம் விடுங்க, எதுவுமே அவர் பேச வேண்டாம். அமெரிக்கால சட்டவிரோதமாக குடியேறி இருக்கிறாங்கல்ல, அவங்க எல்லாத்தையும் சமீபத்தில் வெளியே அனுப்புனாங்க.
வெளியே அனுப்புறாங்க.
எவ்வளவு கேவலப்படுத்தி அவங்க அனுப்புனாங்க. கையில விலங்கு, காலில் விலங்கு.
மனித தன்மையற்ற செயல்.
ஆஹ் அதில் சொல்ற நாற்பது மணி நேரமா நாற்பது மணி நேரமா என்னவோ எங்களை வந்து கழிப்பறை பயன்படுத்த விடாம பண்ணாங்க.
ஆ.
சாப்பிடும் போது கூட அந்த கை விலங்கு கால் விலங்கு வந்து கழுத்தலை அப்படின்றாங்க.
அவரு
இல்லை நான் தெரியாம இருக்கிறேன், ஃப்ளைட் ஏற்றி அனுப்ப போறேன், அங்கே ஃப்ளைட் ஏறிச்சுன்னா வந்து நீ இறக்கி விட போகிறது இந்தியாவில் தாங்கிறது முடிவாயிருச்சு இல்லையா? இடையில எதனா எதுவும் ரூட் பஸ் அது வழியில வந்து விக்கிரவாண்டியில இறக்கி விட்டு ஜன்னல்ல அடிச்சு இறக்கி சாப்பிட்டுட்டு தான் நீ போகணும் அப்படின்னு இறக்கி விட்டுருவாங்களா? அப்படி இறக்கி விடும் போது இவங்க எது நடுவானத்துல ஓட போறாங்களா? இல்லை இல்லை, அது எதுக்கு விலங்கு, கை விலங்கு கால் விலங்குலாம் எதுக்கு?
இல்ல, அதுக்கு அதுக்கு சங்கிகள் என்ன சொல்றாங்க, அது நியாயம் தானே.
குழந்தைகள் உட்பட போட்டிருக்காங்க. எப்படி நியாயம்?
அவங்க நியாயம் சட்ட இப்போ சட்டத்துக்கு விரோதமா போறாங்களா, அப்படிதானே அழைச்சிட்டு வரணும் அப்படின்னு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம பேசுறாங்க.
இந்த இந்த சுமக்காத ராமன்லாம் பேசினார் இல்லையா?
சீமான் சீமான் தனமா பேசுறாங்க.
ஆ
கொஞ்சம் கூட மனித தன்மை இல்லாம ஒருத்தரங்க குற்றவாளியா இருந்தா கூட குறைஞ்சபட்ச டிக்னிட்டியோட நடத்தணும்ல.
ஏன் நான் அதை தான் சொல்றது, நமக்கு அதில் மாற்று கருத்தே இல்லை. அவன் சட்டவிரோதமா போனானா? ஆமா போனான், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அவனுக்குன்னு ஒரு டிக்னிட்டி இருக்குது இல்ல.
இல்ல, ஒரு கையையோ காலையோ ஒரு குறிப்பிட்ட நிமிஷத்துக்கு மேல நம்மளால அசையாம இருக்க முடியாதுங்கிறதான் யதார்த்தம், இயற்கை அதுதான்.
ம் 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 ம்
நீ இப்படியே வந்துச்சுன்னா நாற்பது மணி எப்படி ஒருத்தனால இருக்க முடியும்?
ஆ சரி, அவனை பெரியவங்களை விடுங்க.
இதெல்லாம் வன்கொடுமையில வருது.
இப்போ பெரியவங்கெல்லாம் வந்து ஏதோ அவங்க வந்து அக்யூஸ்டுகள் ரேஞ்சுக்கு நீங்கள் ட்ரீட் பண்ணுறீங்க. அவங்க குழந்தைகள் தான்ப்பா பண்ணுச்சு.
ம்.
குழந்தைகளுக்கு என்ன தெரியும்? குழந்தைங்களை நீங்கள் அப்படி போட்டு ஏன் அனுப்புறீங்க? அப்போ இதெல்லாம் கேட்டு முழங்கிருக்கணும்ல.
அமெரிக்கா அமெரிக்கா குழந்தைகளையும் பெண்களையும் துன்புறுத்துவதில்லை.
ம் புடிங்க எங்க போ வா, எல்லாம் எல்லாம் ஒரு நூலிலே கனெக்ட் ஆகுது பார்த்தீங்கல்ல.
இதை தான் சொல்லுவாங்க, கேட்டா வெளியில சொல்லுவாங்க, அமெரிக்கா வந்து பெண்களையும் குழந்தைகளையும் துன்புறுத்துவதில்லை.
ம் என்ன இப்படிதான் இதை இதை எதிர்த்து கூட ஒரு ஸ்டேட்மெண்ட்டோ ஒரு ஒரு வார்த்தையோ கூட திருவாய் மலர்ந்து ஒரு முத்தை உதிர்க்கவில்லை ஜி.
இப்படிதான் துன்புறுத்து துன்புறுத்தான் வருவாங்க. அமெரிக்க
இவ்வளவுதான் சர்வதேச அரங்குல நம்ம ஜியோட வேல்யூ.
அமெரிக்கா போரை ஆதரிப்பதில்லை, இஸ்ரேலை மட்டும் ஆதரிக்கிறது.
ம் ஆதரிக்கும் இந்த இந்த லட்சணமாக தான் இருக்கு. இப்போ இந்த சங்கிகள் கூட்டம், மத்தியமர் குரூப்ஸு, இவங்க எல்லாம் வந்து இது இவங்க தான் இந்த சட்டப்பூர்வ அதான் சுமக்காதராமன்ல என்ன பேசினாரு? ஆமா அவங்கள அப்படிதான் அழைச்சிட்டு வரோம், உங்களுக்கு என்னன்னு தான் கேட்டாப்புல.
கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம எந்த வித அடிப்படை மனித அறமும் இல்லாம பேசிட்டு இருக்காங்க.
நம்ம இவ்வளோ பேசுறாருல, ஐஎல்டிஎஸ்னு ஒரு எக்ஸாம் இருக்கு. அது வந்து
இல்ல இவனுங்க எதை பத்தி தான் கவலைப்பட்டிருக்கானுங்க இதுல ரொம்ப
இல்லை, அந்த அந்த எக்ஸாம்லாம் எழுதுனாதான் இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் கண்ட்ரிஸ்க்கு நீங்கள் போக முடியும். இது பரவாயில்ல, எல்லாரும் எழுதுவாங்க. அந்த பரீட்சையில் நார்த் இந்தியாவில் பெரும்பாலும் ஊழல் செய்தது அதில் பாஸ் பண்ணதாக காட்டி ஃபாரின் கண்ட்ரிஸ்க்கு போயிருக்கிறாங்க. அதுவும் ஒரு குரூப் தான் அப்படிங்கிறாங்க. அந்த குரூப் எந்த குரூப்பு? இல்லை இல்லை நீங்கள் சொல்லுங்கள்.
இல்ல இப்போ
நம்ம ஊர்னா ஒரு ஒரு ஃபாரினுக்கு போகிறோம்னா எல்லா சா சமுதாயத்தினரும் எல்லா சாதியினரும் பரவலாக இருப்பாங்க. ஆனால் வட இந்தியாவில் அப்படி கிடையாது. ஒரு குரூப் மட்டும் தனக்கு தேவையான ஆட்களை, தனக்கு வேண்டிய ஆட்களை எடுத்துகிட்டு போயிருக்காங்கிறது சமீபத்தில் வெளில வந்தது.
ஆமா
அந்த குரூப் எந்த குரூப்பு? அந்த குரூப் இப்படி தான் ட்ரீட் பண்ணணும்னு இல்லை இல்லை அந்த குரூப் இப்படி தான் ட்ரீட் பண்ணணும்.
இல்ல எனக்கு
சுமக்காதராமன் பேசுவாரா? ட்வீட்டு போடுவாரா?
ம்
எல்லாம் போட மாட்டாங்க. இதெல்லாம் அந்த ஒரு நூலில் கனெக்ட் ஆகிற விஷயம். இவங்க சேஃபாக இருந்துக்கிறதுக்காக ஜிஏ இப்போதைக்கு துதிபாடிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு சேஃப்டி இல்லாத விஷயத்தை பற்றி இவங்க பேச மாட்டாங்க. நம்ம மக்கள் எப்படி போனாலும் அதை பற்றி அவங்க கவலைப்பட மாட்டாங்க. இதுதான் இவங்களோட நிலைப்பாடு. சர்வதேச அரங்கில் இவ்வளோதான் நம்ம ஜியோட வேல்யூ,
இந்தியா தலை சர்வதேசத்தில் இந்தியா தலை குனிந்து நிற்கிறது, அப்படிதானே?
அவ்வளவுதான்.